திருப்பூர் மாவட்டம் அனுப்பர்பாளையம் புதூர் பதினைந்து வேலம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் மோகன். பனியன் நிறுவனத்தில் இவர் பணியாற்றி வருகிறார். நேற்று முன்தினம் பணிக்கு சென்ற இவர் வீடு திரும்பாத நிலையில் பதினைந்து வேலம்பாளையம் புதர் பகுதியில் சடலமாக மீட்கப்பட்டார். திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை முடிவடைந்த நிலையில் மது போதையில் மோகன் உயிரிழந்ததாக கூறப்பட்டது. எனினும் மோகன் மது போதையில் உயிரிழக்கவில்லை எனவும் அவரது உடலில் காயங்களும் உடை கிழிந்தும் உள்ளதால் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து அரசு மருத்துவக் கல்லூரியில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை எடுத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட போலீசார் சந்தேக மரணம் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் உரிய முறையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்ட உறவினர்கள் உடலை பெற்றுச் சென்றனர். இதன் காரணமாக இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பரபரப்பான சூழல் நிலவியது.